வளர்பிறை சஷ்டி வளத்தை தரும், அதுவும் சுக்கிரவார சஷ்டி. நாளை நீங்கள் நான் சொல்லும் ஒரே ஒரு அகத்திய பெருமானோட மந்திரத்தை மட்டும் எப்படியாவது ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி இருபத்தி ஏழு முறை எழுதி முருகனோட வேலை கையில் பிடிச்சிட்டு இன்னொரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பாருங்க. உங்களுக்குள்ள மனோ தைரியம் பெருகும், மனம் தெளிவாகும், முருகனோட அருள் கிடைப்பதை பார்ப்பீங்க. முருகனை பிடிச்சாவே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் காணாமல் போய் செல்வத்தடைகள் சரியாகும். செல்வத்தடை சரியாக சத்ரு சம்காரமாக உங்களின் பரிகார வழிபாடாக நாளை இதை செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். அந்த மந்திரம் அகத்திய பெருமானே சொல்லியிருக்கிறார். அதனால மாற்று கேள்வி இல்லை, நோட் பண்ணிக்கங்க. ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நாளை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ அல்லது மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ நீங்கள் ஒரு ஐம்பத்தோரு முறை ஐம்பத்தோரு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற முருகனின் மூல மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலை கையில் வச்சுக்கோங்க. வேலை கையில் வச்சுட்டு ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை, ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை பழனிமலை முருகன் உங்களுக்குள்ளேயே வந்துட்டார், உங்க பக்கத்திலே நிற்கிறார், உங்களுக்கு முழு ஆசியை தராரு என்கின்ற உணர்வோடையே சொல்லுங்க. சொல்லி முடிச்சு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முருகன் ஏதோ ஒரு சகனத்தை உங்களுக்கு சத்தியமா தருவாருங்க. மயில் சத்தம் கேட்கலாம், முருகனோட பேரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது வாகனத்தில் வரும், அல்லது முருகன் சார்ந்த யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், தொடர்பு கொள்ளுவார். இதை செஞ்சு பாருங்க. நாளைக்கு இதை செய்வது பெரும் பலன். காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளேயோ மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளேயோ இதை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் வேலுக்கு நாளைக்கு அபிஷேகங்களை செஞ்சு விரதம் இருந்து அபிஷேகங்களை செஞ்சு அதற்கப்புறம் விரதத்தை முடியுங்க. பஞ்சாமிரதத்தையே நாளை பிரசாதமாக வைத்து சாப்பிட்டுட்டும் பாருங்கள். உடல் பிணி மனப்பிணி எல்லாமே சரியாகும். அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை பெண்கள் இந்த விரதம் இருந்தால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தடையும் சரியாகும். குழந்தை பேறு கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் கிடைக்கும். இந்த எளிய சூட்சம பரிகாரத்தை நமது அன்பர்களும் நண்பர்களும் நாளை கடைபிடித்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் எல்லாம் வல்ல பழனிமலை முருகனின் அருளால் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யார் இதை செய்ய போறீங்க? வெற்றிவேல்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வரும் சனிக்கிழமை ஒரு சிறப்பு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு கோவையில் நடக்குது. நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் ஆஃபீஸ்லேயே நடக்குது. வாங்க, என்னை சந்திக்கலாம், பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். பக்தி யோகத்தின் மூலமாக செல்வ செழிப்பை பெறுவது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளலாம். செப்டம்பர் ஏழு மற்றும் பதினாலு நான் சேலம் மற்றும் திருச்சி வருகின்றேன். கடன் தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்வை வெற்றிகரமாகக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்புல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். செப்டம்பர் மாதத்தில் ஒரு முறை என்னை வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்வை செல்வ செழிப்பாக்கி தருகிறேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.